அனைவருக்கும் வணக்கம். இன்று உலக கருணை தினம். இந்த கருணை தினத்திலே கருணை கடலாக விளங்குகின்ற பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையாருடைய அரும்பணிகளை பற்றிய குறிப்பினை இப்பதிவில் காண இருக்கின்றோம். ஆயிரத்தி எட்நூற்றி இருபதாம் ஆண்டு இத்தாலியில் பிறந்தவர். மே பனிரெண்டில் மிக வசதியான குடும்பத்தைச் சார்ந்தவர். திருமண வயதானவுடன் பெற்றோர்கள் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்கின்ற பொழுது அவர் எனக்கு திருமணமே வேண்டாம், இந்த சமுதாயத்திற்காக உழைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு செவிலியர் படிப்பிலே சேர்ந்து விட்டார். செவிலியர் படிப்பை சேர்ந்து ஜெர்மனியிலே சென்று அந்த படிப்பையெல்லாம் முடித்த பிறகு அங்குள்ள மிகப்பெரிய மருத்துவமனையிலே சிறந்த பயிற்சியை மேற்கொண்டார். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலில் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் ரஷ்யாவுக்கும் இடையே கிரிமியா என்ற இடத்திலே ஒரு போர் நடக்கிறது. அந்த போரிலே பல வீரர்கள் படுகாயமடைந்தார்கள், நிறைய பேர் மரணமடைந்தார்கள். இந்த தகவல் நைட்டிங்கேல் அம்மையாருக்கு தெரிகிறது. உடனே அங்கு சென்று பார்த்த பொழுது போரினால் இறந்தவர்களை விட அங்குள்ள அசுத்தத்தினால் சுகாதாரமற்ற நிலையில் இறந்தவர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது என்பதை அம்மையார் கண்டுபிடித்தார். அங்குள்ள வீரர்களினுடைய உயிரை காப்பாற்ற பல முயற்சிகள் மேற்கொண்டு பல உயிர்களையும் கா காத்தருளினார். இரவிலே கைவிளக்கை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு கூடாரமாக சென்று ஒவ்வொரு வீரருடைய உடல் நலனையும் விசாரிப்பார், மருத்துவ சேவை செய்வார். இப்படிப்பட்ட அம்மையாருடைய அரும்பணியை பாராட்டித்தான் மருத்துவ புள்ளியியல் என்ற ஒரு ஆய்வு பிரிவே ஆரம்பிக்கப்பட்டது. ஏனென்றால் நாம் நினைத்து கொண்டிருப்போம் போரினால் தான் இறந்தார்கள் என்று. போரினால் இறந்ததை விட அந்த அசுத்தத்தினால் இறந்தவர்கள் தான் அதிகம் என்பதை மருத்துவ புள்ளியியல் எடுத்து காட்டுகிறது. உலகளாவிய மெடிக்கல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ற ஒரு மருத்துவ ஆய்வு பிரிவினை உருவாக்கிய பெருமை அம்மையார் அவர்களை சாரும். அதனால் இவர் வந்து கைவிளக்கேந்திய காரிகையார் என்றும், நடமாடும் தேவதை என்றும், கிரீமிய தேவதை என்றும், கிரீமிய வீரர்களை காப்பாற்றினார் என்றும் அனைவரும் அவரை பாராட்டினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு அம்மையார் அவர்கள் இயற்கை எய்தினார். இந்த கருணை தினத்திலே தன்னலமற்ற சேவையை பாராட்டிய பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையாருடைய அரும்பணிகளை நினைவு கூறுவது நாம் ஒவ்வொருவருடைய கடமையாகும். நன்றி.